Hi friends, ration அட்டை வைத்திருப்பவர்களுக்கு துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் கொள்முதல் பற்றி தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் சிறப்பு பொது விநியோக திட்ட பொருட்களான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் எண்ணெய் கடந்த 14/4/2007 முதல் ஒவ்வொரு மாதமும் திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு நியாய விலைக் கடைகள் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மே 2024 மாதத்திற்குரிய தேவையான 20,000 மெட்ரிக் டன் துவரம்பருப்பு, கனடா மஞ்சள் பருப்பு மற்றும் 2 கோடி பாமாயில் பாக்கெட்டுகளுக்குரிய இ ஒப்பந்த புள்ளி இந்திய தேர்தல் ஆணைய 18/4/2024 தேசிய ஒப்புதலின்படி 20/4/2024 அன்று கோரப்பட்டு 2/5/2024 அன்று ஒப்பந்த புள்ளி திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 4/5/2024 அன்று விலை புள்ளி திறக்கப்பட்டது. இதில் குறைந்த விலைப்புள்ளி அளித்திருந்த பருப்பு மற்றும் பாமாயில் ஒப்பந்ததாரர்களுடன் விலை குறைப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. விலை குறைப்பு பேச்சுவார்த்தையில் நியாயமான விலை கிடைக்கப்பட்டதால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக குழுமத்தின் ஒப்புதலின்படி துவரம்பருப்பு விநியோகிப்பாளர்கள் நால்வருக்கும் பாமாயில் விநியோகிப்பாளர் மூவருக்கும் கொள்முதல் ஆணைகள் வழங்கப்பட்டு அதன் நாளானது தேதி வரை நடப்பு மே மாதத்திற்குரிய விநியோகிப்பதற்காக நியாய விலைக் கடைகளுக்கு 5405 மெட்ரிக் டன் துவரம்பருப்பு மற்றும் 31,19,722 பாமாயில் பாக்கெட்டுகள் நகர்வு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே அனைத்து ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மே 2024 மாதத்திற்குரிய துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை கிடைக்க உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.